கௌதம சித்தார்த்தாவாக பிறக்கிறாரு. ஸோ அந்த சித்தார்த்தாவாக பிறக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து அரண்மனைகளை வந்து பல அரண்மனைகள் கட்டுறாரு, மூணு விதமான அரண்மனைகள். நமக்கு தெரியும், ஒரு ஒரு வெயில் டைமில் பயங்கர வெயில் அடிக்கும், அடுத்தது மழை டைமில் மழை அடிக்கும். ஸோ அந்த அந்த பருவங்கள் மாற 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 வந்து நமக்கு வந்து அந்த நம்ம அந்த பருவத்தை மாற்ற முடியாது. ஆனால் அவர் எப்படின்னா, நம்ம என்ன பண்ணுறோம், வெயில் அடிக்குதுன்னா உடனே நம்ம ஊட்டியோ கொடைக்கானலோ இல்லை குளிர் சார்ந்த ஒரு இடத்துக்கு போயிடுறோம். அந்த வெயிலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகிட்டு நம்ம அந்த இடத்துக்கு போயிடுறோம் கொஞ்ச நாள், கரெக்டுங்களா? அந்த மாதிரி அவருக்கு வந்து அந்த அவங்க அப்பா, புத்தரோட அப்பா வந்து அந்த கஷ்டத்தை கூட இருக்க தெரியக்கூடாது, கஷ்டம்னா என்னன்னே தெரியக்கூடாது தன்னோட பிள்ளைக்கு அப்படின்னுட்டு வெயில் டைம் வந்தால் உடனே வே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரண்மனை, அந்த ஒரு அரண்மனை கட்டி வச்சிடுறாரு. மழை டைம்னா அதுக்கு ஒரு அரண்மனை வச்சிடறாரு. ஸோ அவருக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. வெயில் அடித்தா இந்த மாதிரி கஷ்டம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப மழை பெஞ்சா இந்த மாதிரி கஷ்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட கஷ்டமே தெரியாத மாதிரி அரண்மனையில் அடித்து ஒரு போகமாக ரொம்ப சந்தோஷமாக ஒரு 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 துரும்பளவு கூட கஷ்டம் தெரியாத அளவுக்கு அவர் வளர்க்கப்பட்டார். அவர் அப்படியே பார்த்துக்கினார் அவருடைய மகனை, தன்னுடைய மகனை எப்படி என்ஜாய் பண்ணுறார் வாழ்க்கையில். என்ஜாய் பண்ணும்போது ஒரு டைமில் ஒரு கட்டத்தில் வந்து அவர் அது வரைக்கும் அவருக்கு வந்து வாழ்க்கையின் நோக்கம்னா என்னன்னே தெரியல. என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் இந்த இதெல்லாம் விட்டுட்டு வெளில வரும்போது வாழ்க்கையோட நோக்கம் வந்து போயிட்டு ஒரு அஞ்சரை வருஷம் மெடிடேஷன் பண்ணுறார். அப்போவும் அவருக்கு வாழ்க்கையோட நோக்கம் தெரிஞ்சுதா? இல்லை. வாழ்க்கையோட நோக்கம் அப்போவும் அவருக்கு தெரியல. எப்போ தெரிஞ்சுது? அந்த மெடிடேஷன்லாம் முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் அந்த ஒரு தெளிவு கிடைக்கிது. என்ன கிடைக்கிது? என்னுடைய நோக்கம் வந்து இது கிடையாது, என்னுடைய நோக்கம் வந்து உலகத்துக்கு மெடிடேஷன் எல்லாருக்கும் கொண்டுட்டு போகணும், எல்லாரும் துன்பத்தில் வந்து கஷ்டப்படுறாங்க, ஸோ அப்போ ஆசையே வந்து துன்பத்திற்கு காரணம்ன்றது.